PGTRB exam பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் வேணும் மேம்.
இன்னும் கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலம்மா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
மேம், இந்த ஆனுவல் பிளானர் படி இருக்க சான்ஸ் இருக்கா இல்லை next?
இந்த வருஷம் Notification வர வாய்ப்புகள் இருக்குமா?
Okay okay ma'am. Ma'am, college TRB exam பற்றி ஏதாவது அப்டேட் இருக்குங்களா மேம்?
இல்லை, அது டேட் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, சரிங்களா? இப்போ அது ஸ்டெட் எக்ஸாம் ஸ்டாப் ஆயிருக்கு. ஸ்டெட் எக்ஸாம் எப்போ வருமோ அப்போ தான் நம்ம திரும்பவும் ரீகனெக்ட் பண்ணுவாங்க.
Yes ma'am. Okay okay ma'am. Ma'am, ஒரே ஒரு சின்ன டவுட்டு. இப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு டெட்டோடைய நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஃபாலோட் பை தான் PGTRB வரும் அப்படின்னு. டெட் எக்ஸாம் நடந்து முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் PGTRB notification வருங்களா மேம்?
ம்.
இல்லை ஓகே
அப்படிலாம் கிடையாது. எது அப்படிலாம் கிடையாது. கவர்மெண்ட் ஆர்டர் படி ரெண்டுமே போட சொன்னால் ரெண்டுமே தான் போடுவாங்க.
ஓகே, ஒரு எக்ஸாம் கம்ப்ளீட் ஆனால் தான் அப்படிலாம் இல்லைங்களா மேம்?
கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
Thank you ma'am. Thank.